ஒரே ஒரே மாதிரி தானே சார் பிஏ பிஎல் படிச்சுட்டு ஹைகோர்ட்லயும் ஜட்ஜி உட்கார்ந்து இருக்கிறாரு, சுப்ரீம் கோர்ட்லயும் பிஏ பிஎல் படிச்சுட்டு தானே சார் ஜட்ஜி உட்கார்ந்து இருக்கிறாரு. அது எப்படி சார் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து இது செல்லாதுன்னு வெளியே தள்ளுறாரு? அப்ப அவர் வேற ஆங்கிள் பாக்குறாருன்னு அர்த்தம் இல்ல, அவர் ஏதோ வேற ஒரு கோணத்துல பாக்குறாரு. சரி, அஞ்சு ஜட்ஜி ஒன்னா உட்காருறாங்க, நாலு ஜட்ஜி ஒண்ணு திங்க் பண்ணும் போது ஒருத்தர் இது சரியில்லைன்னு முடிவு பண்றாரு. அஞ்சு பேருமே பிஏ பிஎல் தானே சார். அப்ப நம்ம சட்டம் தெளிவா இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, எப்போதும் சட்டங்கள் முக்கியம் அல்ல, இன்டர்பிரேஷன், அதற்கு நீங்கள் தருகிற விளக்கங்களும் வியாக்கியானங்களும் தான் முக்கியமே ஒழிய சட்டங்கள் ஒருபோதும் முழுமையான அறிவை கொடுத்து விட முடியாது. How do you interpret? அதை நீ எப்படி அதை சரியான எடுத்து உள்ள எடுத்து பூந்து வெளியே வர அப்படிங்கிறத பொறுத்தது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு பழைய மண்டபத்துல ராத்திரி ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டார். பழைய காலம். ராத்திரி சாப்பிடலாம்னு ரெண்டு பேரும் சாப்பாடு பொட்டலத்தை பிச்சா. அவங்க கிட்ட ஒருத்தர் அஞ்சு சப்பாத்தி இருந்தது, ஒருத்தங்கிட்ட மூணு சப்பாத்தி இருந்தது. சாப்பிடலாம்னு அந்த பொட்டலத்தை பிரிச்சு அவன் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பொட்டலத்தை பிரிக்கிறான். ஒரு பெரிய பணக்காரன் ஓடியாந்தாரு, கோடீஸ்வரன், நம்ம ஜீவா மாதிரி ஓடி வந்தாரு ஒரு கோடீஸ்வரர். அவரும் வழியில மாட்டிக்கிட்டார், ராத்திரி இந்த காட்டுல மாட்டிக்கிட்டாரு. பிரதர் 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 பிரதர், நான் பசியில இருக்கேன், ஆனா நான் ஒண்ணும் எடுத்துட்டு வரல, பணம் வச்சிருக்கேன், நீங்க கேட்டா எவ்வளவு வேணாலும் நான் பணம் கொடுப்பேன், ஆனா சாப்பிடணும் எனக்கு, நீங்க ஹெல்ப் பண்ணாதான் இப்ப நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு. சார் பணமெல்லாம் வேணாம் சார், சாப்பாட்டுக்கு பணமா இருக்கிறதா ஆளுக்கு பங்கு வச்சு சாப்பிடுவோம். எட்டு சப்பாத்தி இருக்கு, மூணு பேர் உட்கார்ந்து இருக்கான், ஆளுக்கு மூணு பிரிக்க முடியாது. ஏன்னா இப்ப எட்டு பேர் எட்டு சப்பாத்தி, மூணு பேருக்கு எப்படி பிரிக்கிறது? உடனே இந்த வந்தார் பாருங்க, எது பசியில, அவர் யோசனை சொன்னார், எப்பவுமே எவனுக்கு அவசியமோ அவனுக்கு அறிவு அதிகமா வேலை செய்யும். ஏன்னா அவன் he is in need இல்லையா, அவன் அவனுக்கு தான் அது என்ன பண்ணணுங்கிறது கரெக்டா தோணும், அந்த அந்த தேவையில இருக்கிறவனுக்கு தோணும். உடனே அவர் சொன்னாரு, இது என்ன பண்ணலாம், ஒவ்வொரு சப்பாத்தியுமே மூணு மூணு துண்டா போட்டுடலாம், ரைட்டு. எட்டு மூணு இருபத்தி நாலு ஆயிடுது, ரைட்டு. ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டா எல்லாரும் ஈக்குவலா சாப்பிட்ட மாதிரி ஆயிடும், கரெக்ட். பிரிச்சாங்க, எட்டு மூணு இருபத்தி நாலு எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. காலம்புற அந்த பணக்காரர் எந்திரிச்சு போகும்போது என்ன பண்ணாரு, எட்டு பவுன் எடுத்து முன்னாடி வச்சுட்டு, பசியா இருந்த எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு திருப்பி ஏதாவது கொடுக்கணும், நான் கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்க, அதனால எட்டு பவுன் வச்சிருக்கிறேன், ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துங்க வச்சிருக்காரு, எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. ரெண்டு பேரும் முழிச்சான். முழிச்ச உடனே இந்த அஞ்சு சப்பாத்தி கொடுத்தான் பாருங்க. அவன் சொன்னான், டேய் அவர் வச்சுட்டு போயிட்டாரா, நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன், நீ மூணு சப்பாத்தி தான் நீ கொண்டாந்த, அவர் இப்ப எட்டு பவுன் வச்சிருக்கிறாரு, அதனால அஞ்சு பவுன் எனக்கு, மூணு பவுன் உனக்கு, என்ன சொல்றேன்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டியதுல, ஆளுக்கு நாலு நாள்.
ஏன் சொல்ற? அதெல்லாம் இல்ல, அவர் எட்டு பவுன் வச்சு பிரிச்சுக்கங்க, நீ நானும் ரெண்டு பேர் இருக்கிறோம், ஆளுக்கு நாலு நாலு தான் நியாயமா பிரிக்கிறதுக்கு சமம், நான் நியாயமா பிரிச்சுக்கணும். ஏய், நான் சொன்ன கேளு, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன், நீ மூணு தான் கொண்டாந்த, ஒரு நியாயம் வேணாமான்னா. அவன் சொன்னா ரெண்டு பேர் இருக்கிறோம், எட்டு பவுன் இருக்கு, நாலு நாளா பிரிச்சுக்க வேண்டாமா, ஒரு நியாயம் வேண்டாமா? இப்ப இவன் ஒண்ணு நியாயங்கிறான், அஞ்சுக்கு அஞ்சு, அவன் என்ன சொல்றான், ரெண்டு பேர் ஆளுக்கு நாலு நாலு நியாயம் தான். கோர்ட்டுக்கு போயிட்டான். ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, என்ன, அஞ்சு கொண்டு வந்தவனுக்கு ஏழு பவுன் கொடுப்பா, அஞ்சு கொண்டு வந்தவனுக்கு ஏழு பவுன் கொடு, மூணு கொண்டு வந்தானே அவனுக்கு ஒரு பவுன் கொடுன்னா. நீங்க இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கோர்ட்டுக்கு போகாம இருக்கிறதே புத்திசாலித்தனம்னு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சில பேருக்கு தெரியும். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போகாம இருக்கிறது தான் பல சமயத்துல புத்திசாலித்தனம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச உலக அனுபவத்துல நான் சொல்ல வேண்டிய நீதிகளை சொல்லிட்டு யார் மேலேயும் எனக்கு விரோதம் இல்லை, உங்க நன்மையில எனக்கு அக்கறை இருக்கிறதால சொன்னேன், அவ்வளவுதான் விஷயம், அதோட முடிஞ்சு போச்சு. இப்ப ஜட்ஜி எப்படி ஆர்டர் போட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தானோ அவனுக்கு ஏழு பவுனு, யாரு மூணு சப்பாத்தி கொண்டாந்தானோ அவனுக்கு ஒரே பவுனு, முடிஞ்சு போச்சு. இந்த கோர்ட் ஆர்டர் கையில வாங்கி வச்சோம்னு சொன்னா நான் போகாம இருந்திருந்தாலாவது அவன் கொடுத்ததை வாங்கியிருந்தாலாவது மூணு பவுன் கிடைச்சிருக்கும், இந்த ஆள் எனக்கு ஒரே பவுன் ஆர்டர் போட்டான் அப்படின்னு வருத்தப்பட்டான். அப்புறம் ஜட்ஜி கிட்ட கேட்டாங்க என்னன்னு, அவர் எக்ஸ்பிளனேஷன் பியூட்டிஃபுல்லா சொன்னாரு. டேய், இவன் கொண்டாந்து அஞ்சு சப்பாத்தியை மூணு மூணு துண்டா பிரிச்சா என்னாச்சு, பதினஞ்சு துண்டாச்சு. நீ கொண்டாந்து மூணு சப்பாத்தியை துண்டா பிரிச்சா என்னாச்சு, ஒன்பது துண்டாச்சு. கரெக்டா? ரைட்டு. ஒன்பதுல எட்டு துண்டு நீயே தின்னுட்ட, நீ எவ்வளவு அவனுக்கு கொடுத்திருக்கிற, ஒரே ஒரு துண்டு தான் நீ கொடுத்திருக்கிற. அவன் கொண்டாந்து அஞ்சுல அவன் எட்டு தின்னது போக ஏழு துண்டு அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அவன் எட்டு பவுன் கொடுத்தா ஏழு துண்டு கொடுத்தவனுக்கு ஏழு பவுனு, ஒரு துண்டு கொடுத்தவனுக்கு ஒரு பவுனு, அப்படித்தான் நான் ஆர்டர் போட முடியும். இப்ப புரியுதா ஏன் எல்லா இடத்துலயும் பார்வை ஒரே மாதிரி இல்லை? உண்மைகள் கூட ஒவ்வொருவருடைய தகுதிக்கு ஏற்ப வேறு வேறாகவே புரிந்து கொள்ளப்படும். நீங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். உண்மைகள் கூட வேறு வேறாகவே புரிந்து கொள்ள முடியும். நான் வந்து மரபுகளுக்கோ சட்ட ஒழுங்குகளுக்கோ நான் மீறியவன் அல்ல என்றாலும் சொல்றேன், எமர்ஜென்சி டயத்துல எமர்ஜென்சி டயத்துல எமர்ஜென்சி சரி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டோட ஃபுல் பெஞ்ச் உட்கார்ந்து தீர்ப்பு கொடுத்தது. ஒரே ஒரு ஜட்ஜி ஹெச் கண்ணா, அந்த கண்ணாங்கிற ஜட்ஜி சொன்னார், no, constitution is more powerful than all government decisions. Constitution எமர்ஜென்சியை ஒத்துக்கவே இல்லை, அதனால இந்த எமர்ஜென்சி தப்புங்க.
யார்? ஒரே ஒரு ஜட்ஜி, ஃபுல் பெஞ்ச் உட்கார்ந்து என்ன கொடுக்குது? கான்ஸ்டிடியூஷன் கரெக்ட்னு கொடுக்குது. மன்னிக்கணும், நான் பேர் மாற்றி சொல்றேன். இந்த ஒரே ஒரு நான் பின்னால் அதை பத்தி எழுதினவர் கண்ணா. இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கண்ணா அதுக்கப்புறம் இருபது வருஷம் உயிரோடு இருந்தாரு. தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதினாரு. தன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன எழுதினார் தெரியுங்களா? அன்று நான் கொடுத்த தீர்ப்பு தவறு, எமர்ஜென்சி இருந்திருக்க கூடாது என்று அந்த ஜட்ஜோட பேரை சொல்லி அவர் எழுதிய தீர்ப்பு தான் சரியானது. ஆனால் எங்களுக்கு தைரியம் இல்லாததால் நாங்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்தோம். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றுல தான் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இருபது வருஷம் கழிச்சு எழுதுறாரு, நான் கொடுத்த தீர்ப்பு தப்பு. யோசிச்சுங்க, நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். அன்றைக்கு அவர் கண்ணா கொடுத்த தீர்ப்பு தான் கரெக்ட், நான் நான் கொடுத்தது தவறு. ஏன்னு கேட்டா நான் அச்சத்தினால அந்த தீர்ப்பு கொடுத்தோம். கான்ஸ்டிடியூஷன் தான் எல்லாத்த விட மோர் பவர்ஃபுல், எமர்ஜென்சி கொண்டு வந்திருக்க கூடாது, அதுதான் உண்மை. இப்ப இருபது வருஷம் கழிச்சு மாத்தி தீர்ப்பு கொடுத்தாப்புல நான் அதை ஏத்துக்க முடியுமா? நான் அப்ப தப்பு பண்ணிட்டேன்னு ஒரு ஜட்ஜி சொன்னாருன்னா இன்னைக்கு ஒத்துக்க முடியுமா? எதுக்கு சொல்ல வரேன், அவசரப்பட்டு எந்த விஷயத்தையுமே பயஸ்டா திங்க் பண்ணாதீங்க, பயஸ்டா பேசாதீங்க. படிக்கிற விஷயத்தை நூறு தடவை படிங்க, உங்களுடைய அறிவை கொண்டு யோசிச்சு பாருங்க. இதை விட ரொம்ப முக்கியமா சொல்றேன், நம்முடைய சிந்தனை பார்வையை விட யார் நம்மை மாற்றி பேசுகிறார்களோ அவர்களை கூர்ந்து கவனியுங்கள். ஏன்னா அவங்க என்ன வாதங்களை வைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க சொல்றது ஏதாவது நியாயம் இருக்கா அப்படிங்கறத கேட்கறதுக்கு ஒரு பொறுமை வேணும். நான் என்ன சொல்லணும் அதை கேட்டா போதும் அப்படிங்கிற வாழ்க்கை சரியில்லை. நீ என்ன சொல்றியோ அதை நான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கையா இருக்க முடியும். நான் என்னுடைய எல்லா பேச்சிலையும் ஒரு கருத்தை வலியுறுத்துறேன். என்ன தெரியுங்களா? இந்த உலகம் நான் மட்டும் வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை. இந்த உலகம் நான் மட்டும் வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை, என் எதிரியும் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திங்கிங்கே பல பேர் கிடையாது. என்னை எதிர்க்கிறியா, அவன் ஒழிச்சிடுவேன், தப்பு. நீ யார் அதை ஒழிக்கிறதுக்கு? அவனை யார் கொண்டு வந்தது? இயற்கை அல்லது இறைவன் அல்லது படைப்பு அவனை கொண்டாந்தது. நீ ஏன் கொண்டாந்த? அப்போ உன் கருத்துக்கு ஒருத்தன் மாறா இருந்தா அவனை ஒழிச்சிருவியா நீ? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உன் கருத்துக்கு மாறா இருந்தாலும் அவனுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதுதான் உண்மையான கல்வியினுடைய அடையாளம். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது உண்டு. பாலைவனத்துக்கு நீங்க போனீங்கன்னா பாலைவனத்துல கண்ணி செடி இப்படி கிளச்சிக்கிட்டு வரும். எங்க பாலைவனத்துல எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா? கிடைக்காது. செடி வளர்ற தண்ணி கிடைக்குமா? கிடைக்காது. அந்த பாலைவனத்துல ஒரு செடி வளர முடியுமா? முடியாது. அந்த பாலைவனத்துல வளர்றதுக்கு ஒரு செடியை இயற்கை அல்லது இறைவன் கொடுக்கிறார்.
நீங்க இயற்கைங்கிறதையும் இறைவன்கிறதையும் நான் பிரிச்சே பார்க்கறது இல்லைங்க. என்னுடைய பிலாசபி என்னன்னு கேட்டா, இறைவன் என்பது மூலப்பொருள், அதற்கு இயற்கை என்பது உடல். இயற்கை கடவுளின் உடல், இதுதான் என்னுடைய பார்வை. அந்த கடவுளின் உயிர் என்பது கடவுளுடைய தத்துவமா பேசப்படுது. அதுக்கான உடல் இயற்கை, பஞ்சபூதங்கள் அதற்கான உடம்பு அது. இப்ப பாருங்க, இந்த பாலைவனத்துல ஒரு செடி வளர முடியாத போது அதுல வளர்றதுக்குரிய கெப்பாசிட்டியோட ஒரு கள்ளி செடியை கொடுத்துதான் இந்த கள்ளி செடியை இலை விடுதான். இந்த இலையை அது காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணுது? இந்த இலையை யாரும் தின்னுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இந்த இலையை தின்னுடக்கூடாதுங்கிறதுக்காக முள்ளு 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 முள்ளா ஒண்ணு கடிக்க முடியாது. கடிச்சா நாக்கு ரத்தம் வரும். அப்படி தன்னை பாதுகாப்பு. இதை யார் கொடுத்தா? கள்ளி செடி கண்டுபிடிச்சதா? இயற்கை கொடுத்துருக்குது. முள்ளு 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 கள்ளி செடியை கொடுத்துருக்குது. பாலைவனத்துல வளர முடியாத இடத்துல வளரக்கூடிய கெப்பாசிட்டியை கள்ளி செடிக்கு கொடுத்து, அதை ஒரு மிருகம் கடிக்க கூடாதுங்கிறதுக்காக அதுல முள்ளு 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 முள்ளா இலையை கொடுத்த அதே இயற்கை அதை குறி வச்சு திங்கிறதுக்குன்னு ஒரு ஒட்டகத்தை படைச்சிருக்குது. அந்த ஒட்டகத்தை அதே பாலைவனத்துல விட்டுருக்குது. அது வந்து அந்த முள்ளை கடிச்சு ரசிச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி கள்ளி செடியை க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஒட்டகத்தை உருவாக்கி இருக்கு. எந்த இயற்கை கள்ளி செடியை படைத்ததோ அதே இயற்கை தான் கள்ளி செடியை அழிக்கிற ஒட்டகத்தையும் படைத்தது. இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், பாலைவனம் என்பது கள்ளி செடிக்காக மட்டும் படைக்கப்படவில்லை, கள்ளி செடியை ஒழித்து கட்டுகிற ஒட்டகத்துக்காகவும் பாலைவனம் படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஆட்களுக்கு புரியல சார். என்ன ஒருத்தர் எதிர்க்கிறான்னா அவன் உலகத்துல இருக்கக்கூடாது, என் கருத்துக்கு எதிர்க்கிறது யாரும் சொல்லக்கூடாது, நான் என்ன சொல்லணும் அதை மட்டுமே எல்லாரும் ஏத்துக்கணும். அவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகங்களை விட மோசமானவர்கள். என் கருத்துக்கு மாறான கருத்து சொல்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க பாருங்க, அவங்கதான் மிகச்சரியான மனிதர்கள். ஏன்? கருத்துக்களின் மீது நீங்கள் காதல் கொள்ளணும். அது சரியான கருத்து, இது தவறான கருத்து. இது எங்க திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போனா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் யார் வாய் கேட்கணும், யார் வேணாலும் சொல்லலாம். ஏங்க, சரியான ஒரு ஆர்குமெண்ட் நம்ம வீட்டு சின்ன பிள்ளை சொல்லக்கூடாதா? வைணவ இலக்கியங்கள்ல வரும், எம்பார்னு ஒரு பெரியவரை பத்தி ஒரு கதை வரும். அதாவது பள்ளத்துல ஒரு படிச்ச பண்டிதர் போறாரு. படிச்ச பண்டிதர் பள்ளத்துல போகும்போது சர்வ சர்வ ஆகம பண்டிதர், சகல கலா வல்லவர், கல்வியின் கடல், அவர் வராரு பள்ளக்கலைன்னு உருவம் சொல்லிட்டு போறான். ஒரு சின்ன பையன் தெருவுல விளையாடிக்கிட்டே இருந்தவன் இப்படி நிறுத்துனான். உனக்கு எல்லாமே தெரியுமான்னு. தெரியும் தான். எங்க நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்லுன்னு கீழே இருந்து ஒரு குத்து மணலை அள்ளி அப்படி நீட்டி, இதுல எவ்வளவு மணல் இருக்கு, இதுல எவ்வளவு மணல் இருக்கு சொல்லு பாப்போம், உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ தான் சகலக்கெல்லாம் வல்லவனாச்சே, இதுல எவ்வளவு மணல் இருக்கு சொல்லு பாப்போம் அப்படின்னு. அந்த பண்டிதர் இப்படி யோசிச்சாரு, என்ன இத்தனோட பையன் நம்ம மடங்கிட்டான், இல்ல எத்தனை மணல் இருக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? பல்ல கூட்டு இறங்குறாரு, டோட்டல் சரண்டர்ப்பா, இதுல எவ்வளவு மணல்னு சொல்றதுக்கு எனக்கு தெரியாதுப்பா, என் அறிவு வேஸ்ட், நீ தெரிஞ்சா சொல்லுன்னா ஒரு கைப்பிடி அளவு மணல்.
நீங்க யோசிச்சுக்கணும், அவ்வளவு படிச்சவன் ஒரு நிமிஷத்துல இவன் முட்டாளாக்கிட்டான் அந்த பையன். அப்ப வாழ்க்கையில எனக்கு எல்லாமே தெரியும்னு பேசுறத மாதிரி அபத்தமான விஷயம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன சொல்றேனோ நான் சொல்ற கருத்து தவறா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை ஃபுல்லா கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோட இருக்கணும். எனக்கு எதிர்கருத்தே இருக்கக்கூடாது, மாற்று கருத்தே இருக்கக்கூடாது, மாற்று கருத்து உள்ளவர்கள் வாழவே கூடாது என்று பேசுவது காட்டுமிராண்டித்தனத்தினுடைய உச்சகட்டம். இந்த புரிதல் தான் மனித குலத்துக்கு இங்கு ரொம்ப அவசியமான ஒரு புரிதல். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, நீ என்ன கருத்து சொல்றியோ அதே மாதிரி இன்னொருத்த ஒரு கருத்து சொல்றானோ அந்த கருத்து முரண்பாட்டை நீ யோசிக்கிறதுக்கு பழகுப்பா. நம்ம யோசிக்க வேண்டிய பகுதின்னு எத்தனையோ இருக்கு. சார், என்னுடைய நண்பர் புவனகிரி அன்பழகன் பேரு, ஒரு திருக்குறள் விழால பேசினாரு. இது வரைக்கும் திருக்குறள் உரையில சார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இது வரைக்கும் நான் படிச்ச உரைகள் எல்லாம் ஒரே உரை சொல்றாங்க. என்ன, யாராவது தீயினால் உங்களை சுட்டு விட்டால் அந்த வடு ஆறிவிடும், அந்த புண் ஆறிவிடும். ஆனால் நாவினால் ஒருவரை சுட்டால் அந்த வடு நம்மிடத்தில் ஆறாது அப்படின்னு எவ்வளவு பேர் எழுதியிருக்கிறாங்க உரை திருக்குறளுக்கு, எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க. இவர் சார் ஒரு புது உரை சொன்னார் சார். எப்படின்னா, இன்னொருத்த வந்து ஒண்ணு சொல்ற அளவுக்கு நீ சும்மா விட்டு வைப்பிய. ஒருத்தர் ஒரு தீவட்டி எடுத்துட்டு வந்து கை நீட்டுங்க, உங்க மேல சூடு வைக்கிறேன், உங்க மேல சூடு வைக்கிறேன், நாம யாராவது கை நீட்டுவோமா? அப்ப இன்னொருவர் நம்மை சுட்டால் தீயினால் சுட்ட புண் ஆறும், ஆனா நாவினால் சுட்டவது அவன் நம்மை திட்டிவிட்டால் நம் மனதில் அந்த புண் ஆறாது அப்படின்னு நம்ம அர்த்தம் சொன்ன பாருங்க. அப்படியே உல்டாவா அந்த பொருளை திருப்பினாரு. இல்ல இல்ல, நீ யாரையாவது தீயினால் சுட்டால் கூட அந்த புண் ஆறிவிடும், ஆனால் நீ நாவினால் ஒருவரை திட்டினால் உன் மனதில் ஏற்பட்ட வடு உனக்கு ஆறாது. ஏன் சார் இப்படி அர்த்தம் சொல்லலாமா? நீங்க ராமாயண கம்பராமாயணம் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா, லட்சுமணன் சீத்தை திட்டிட்டான்னு பாட்டு இருக்குது. நீ நிக்கிற நிலையை பார்த்தா நெறியா இல்லையே, நின்ற நீ நிலையது நெறியிற்று அன்றாலும் பேசுறார். இதுக்கப்புறம் சுந்தரகாண்டத்துல அவ உட்கார்ந்து இருக்கிறார் மரத்தடியில. அப்ப என்ன சொன்னா தெரியுங்களா? என்ன என்ன வார்த்தை சொன்னா தெரியுங்களா? என்ன, நான் மைந்தனை, மஞ்சனா மைத்துனனை, நான் சொன்ன சொல் பிழை, அது பிழை என்று என்னை ராமன் நீக்கி விட்டாரோ என்று தான் தவறாக பேசிவிட்டோமே என்று அதை சீதை நினைத்து அழுகிறாள் என்று கம்பன் எழுதுகிறார். வாழ்க்கையில் நீங்கள் பிறரை குறித்து பேசுகிற பேச்சு அவர்களை சுடுவதை விட உங்களை அதிகமாக சுடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு அது தெரியல. நம்ம என்ன நினைக்கிறோம், நாம சொன்னா மத்தவங்க சுட்டுட்டதா நினைக்கிறோம். கிடையாதுங்க. நாம சொல்ற மோசமான வார்த்தை, கெட்ட வார்த்தை, கொடும் சொல் அல்லது நெருப்பு கத்துகிற சொல் என்ன ஆகும்னா, அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம கிட்டதான் வந்து சேரும்.
ஒண்ணும் அது போகாது. அது ஒரு கணக்கு வச்சிருக்கு, எப்படியாவது டிராவல் பண்ணி மறுபடியும் நம்மகிட்டே வரும். இறை என்பது ஒரு புஸ்தகம் எழுதுகிறாரு, அதுல ஒரு வார்த்தை எழுதுவாரு. அதாவது அக்பர் என்ன பண்ணாரா, பீர்பாலை இப்படி கூப்பிட்டு, அது என்னமோ இந்த இந்தியாவில இருக்கிற தத்துவத்துல வந்து நீ யாருக்கு எது செய்தாலும் அது அவர்களுக்கே திரும்ப வரும், கர்ம வினை அப்படின்னு உங்க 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 நாட்டுல ஒரு கருத்து சொல்றாங்க, அதை எனக்கு கொஞ்சம் புரிய வைக்க முடியுமா, is it possible அப்படின்னு கேட்டாரு. பீர்பால் சொன்னாரா, ஆமா, நாம யாருக்காவது ஏதாவது கெடுதல் பண்ணோம்னா அந்த கெடுதல் அப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி சுத்தி நம்ம கிட்ட வருங்க. நம்ம யாரையாவது திட்டினோம்னா அது அப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி சுத்தி திரும்பி நம்ம கிட்ட வருங்க. நீங்க யாருக்கு என்ன கெடுதல் பண்ணாலும் உங்களுக்கு அது வருங்க அப்படின்னு உடனே கியூரியாசிட்டியில அக்பர் ஒரு காரியம் பண்ணாராம். என்ன, பட்டுன்னு பீர்பால் அடிச்சாராம். அடிச்சு சொன்னாரா, நான் மகாராஜா உன்னை அறைஞ்சிட்டேன், என்ன எவனாவது அறைய முடியுமா, இது எனக்கு வருமா அப்படின்னாராம். இதுக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள பதில் சொல்ல முடியாது, வெயிட் பண்ணணும். பிலாசபி உண்மைதான். கேட்கிறவரு மகாராஜா, நான் உடனே இதுக்கு பதிலாம் சொல்ல முடியாதுங்க, ஆனா என்னால உங்களை அடிக்க முடியாது. மட்டும் இல்ல போயிட்டாரு. இதுக்கு என்ன போச்சு, அப்படியே அவர் வெளியே வரும்போது பீர்பால் வாசல் இருக்கிற காவல்காரனை ஓங்கி வராதா இருக்கு. அவன் கேட்டான், என்ன ஏன் அடிச்சீங்கன்னா, மகாராஜா விளையாட்டு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு, இன்னைக்கு யாரு முதல்ல பார்த்தாலும் அவங்க கன்னத்துல அறையணும். அவன் அடுத்த ஆள் பார்த்து ஓங்கி ஒண்ணு அரைஞ்சான். என்னடான்னா, அக்பர் ஆரம்பிச்ச விளையாட்டை நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்னா. அப்படி இப்படி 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 போய் எல்லாம் முடிஞ்சு காலையிலேருந்து அரண்மனை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராத்திரி பத்து மணிக்கு தன்னுடைய அந்த புறத்துக்கு அக்பர் உள்ள நுழைஞ்சு தன்னுடைய மனைவியோட பேசுறதுக்கு அந்த புறத்துக்குள்ள போனா கதவுல இருந்து மறைஞ்சு வந்து அவருடைய மனைவி அக்பர் என்ன அடிக்கிற, என்ன நீ அடிக்கிற அப்படின்னு. உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு டெல்லி முழுக்க இதே விளையாட்டு தான். ஏன்னா டெல்லியில விளையாடுற மாதிரி வேற எங்கேயுமே விளையாட முடியாது சார். எந்தெந்த விளையாட்டு நடக்கு தெரியுமா? பாருங்க, அடிச்ச யாரு, அக்பரோட ஒய்ஃபு ஓங்கி படம்னு அடிச்சாலும், அடிச்சுட்டு சொன்னாலும் இது விளையாட்டு, யாரும் காலையில இருந்து முதல்ல பார்த்தாலும் அடிக்கணும், நீங்க காலையில இருந்து என்ன பார்க்கவே இல்லை, இப்பதான் நான் உங்களை பார்க்கிறேன், அப்ப அந்த விளையாட்டு நான் உங்களை பார்த்து அடிக்கணுமா இல்லையா அப்படின்னு உடனே அக்பர் கண்ணத்தை தட்டி சரி சரி தூங்கலாவா. அப்புறம் மறுநாள் காலையில தர்பாருக்கு வந்த உடனே பீர்பாலை பார்த்து சொன்னாராம், உங்க இந்தியாவில இருக்கிற பிலாசபி கரெக்டு, யாரு கொடுத்தாலும் அவனுக்கு அது திரும்ப வரும் அப்படின்னு இல்ல, cent percent correct, I agree with you அப்படின்னாராம். ஏன்னா நடந்தது முழுக்க வெளியே சொல்ல முடியாது இல்ல. இதை இறையன்பு ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு, அக்பருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு சொல்ல வரேன் சார், நாம ஒருத்தரை நோக்கி ஒரு கடுஞ்சொல் சொன்னா அது வீணா போகாது சார். நாம யாரோ ஒருத்தருக்கு ஒரு வஞ்சனை பண்ணோம்னா அது வீணா போகாது சார். அது அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே போய் தீயினால் சுட்ட புண் உள்ளாது மாறாது, நாவினால் சுட்ட வடு நம்மளை திரும்ப வந்து அது காயப்படும். அப்படி இருக்கும்போது நம்ம யோசிச்சு பேச வேண்டாமா?
நாம ஒருத்தர் நோக்கி கடிஞ்சொல் சொல்லலாமா? யாராவது ஒருத்தர் வந்து நோகும்படியான ஒரு வார்த்தைகளால பயன்படுத்தலாமா? சார், சொல்லவே வேண்டி வந்தா கூட சில சமயத்துல சில இதை தவிர்த்துடணும். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிச்சாரு, உங்களுக்கு தெரியும். பல்பை கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. நிறைய ஃபெயிலியர்ஸ், ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறம் கண்டுபிடிச்சாரு. பத்திரிகை நிருபர்களை கூப்பிட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் என்னுடைய சயின்டிபிக் இன்வென்ஷன் காட்டுறதுக்காக அவருடைய அசிஸ்டன்ட கூப்பிட்டு சொன்னாரு, அந்த பல்பை எடுத்துட்டு வா அப்படின்னு. அவர் அசிஸ்டன்ட் எடுத்துட்டு வரும்போது கீழே போட்டு உடைச்சிட்டாரு. அதுல இருந்து தான் அந்த பல்புங்கிற வார்த்தை வந்ததோ என்னமோ தெரியல. எங்க ஊர்ல யாராவது ஏமாந்து போயிட்டா பல்பு அப்படின்பா. ஏன் சொல்றான்னு தெரியாது. அவன் எடிசனுக்கு பேரு. கீழே விழுந்து உடைச்சு விட்டான். யார் அந்த அசிஸ்டன்ட் உடைச்சிட்டான். உடைச்ச உடனே அந்த பத்திரிகை ஐயோ உடைச்சிட்டான் உடைச்சிட்டான். தாமஸ் ஆல்வா எடிசன் ரொம்ப அலட்டிக்கல. அதனால என்ன, மறுபடியும் இன்னொரு பல்பு தயாரிச்சா போச்சு, கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஒன் வீக் ஆகும், நீங்க ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்து என்ன பாருங்க, நான் ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன் பிளீஸ் அப்படின்ட்டார். ஒண்ணு திட்டல செக்ரட்டரி விட்டுட்டார். ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஆச்சு, பத்திரிகைக்காரங்க எல்லாம் கூப்பிட்டாரு, அந்த பல்பை மறுபடியும் காட்டணும். அதே அசிஸ்டன்ட கூப்பிட்டாரு, பல்பு எடுத்துட்டு. எல்லாரும் என்னங்க சொல்லியிருப்பாங்க? அது அவனையே அனுப்புறீங்க, அவன் தான் ஏற்கனவே உடைச்சவனாச்சு, அவன் தான் முன்னாடியே போட்டு உடைச்சானே. நம்ம மனுஷனுக்கு ஒரு அபிப்பிராயம், ஒரு தடவை ஒருத்தன் உடைச்சிட்டான்னா வாழ்நாள் முழுக்க அதே தான் நம்ம செய்வோம் அப்படிங்கிற அபிப்பிராயம் அந்த அம்மா மார்களுக்கு புள்ள மேல உண்டு. உங்ககிட்ட கொடுத்தா நீ கொட்டிடுவேன், உங்ககிட்ட கொடுத்தா நீ கொட்டிடுவேன், புருஷன் சொல்லுவா உங்ககிட்ட கொடுத்தா நீ செலவு பண்ணுவேன், உங்ககிட்ட கொடுத்தா நீ செலவு பண்ணுவேன். வாழ்நாள்ல ஒரு தடவை ஒரு காரியத்தை பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அதையே பண்ணுவான். இப்ப சில பேர் தட்டி தவறி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான், அப்புறம் அதை வாங்குவான் வாங்கவே மாட்டான். இது தெரியாம வந்துருச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க், அதுக்கப்புறம் என்ன வந்தது, அவன் பாட்டுக்கு ஒதுக்கி பேசாம போடுவான். பட் நம்ம மைண்ட் செட் எப்படி தெரியுங்களா? நேற்றுக்கு ஒருத்தன் ஒரு காரியம் பண்ணிட்டா இன்னைக்கு அதே தான் பண்ணுவாங்க. பெர்னார்ட் ஷா ஒருத்தன் கேள்வி கேட்டான், உலகத்திலேயே நீ மதிக்கிற மனுஷன் யாருன்னு கேட்டான். ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பெர்னார்ட் ஷா சொன்னாரு, என் டெய்லர். எங்க இந்த பதில் யாராவது எதிர்பார்ப்போமா? நீ மதிக்கிற மனுஷன் யாரு? என் டெய்லர் இருந்தாரு. ஏன் அப்படின்னா அவன் தான் ஒவ்வொரு தடவையும் என்ன சரியா அளந்து பாக்குறான். பழைய அளவை நம்பி என்ன அப்படியே இல்லை, நான் எப்படி இருக்கிறேன்றதை அப்பப்ப அளந்து பாக்குறான். இது சாதாரண வார்த்தை இல்லைங்க. யாரை பத்தியும் ப்ரீ கன்சீவ்டு ஐடியாவோட லைஃப்ல அணுகாதீங்க. அவங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேற்றுக்கு கொலகாரனா இருந்தவங்க கூட இன்னைக்கு நல்லவனா மாறி இருக்கலாம், இன்னைக்கு நல்லவனா இருந்தவங்க கூட கொலகாரனா மாறி இருக்கலாம். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. ஏன்னா மனுஷன் மாறிக்கிட்டே இருக்கிறான். அவன் நேற்றுக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது நம்ம ஜனங்களுக்கு தெரியாது. நம்ம எப்படி பண்ணுவோம்னா பழைய விஷயங்களை வச்சே புதிய முடிவுகளுக்கு வருவோம். அப்ப இந்த பத்திரிகை நிருபர்லாம் சொல்றாங்க, அவனையே இப்ப பல்ப் எடுத்துட்டு வர சொல்றீங்களே, அவன் உடைச்சிருவானேன்னு. எடிசன் வந்து சொன்னாரு, இரு, போன தடவை உடைச்சதாலேயே இந்த தடவை ஜாக்கிரதையா கொண்டு வருவோம்.
ஏன்னா வாழ்க்கையில ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணிட்டான். நம்ம தப்பு எவ்வளவு பெரிய தப்புன்னு உணர்ந்திருப்பான். இது எவ்வளவு கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு அவனுக்கு தெரியும். இதை உடைச்சிட்டமேங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால அவன் கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டான். இது என்னுடைய முடிவு. அந்த தப்பு என்னன்னு உணர்ந்துட்டான். அவன் அந்த தப்பை செய்ய மாட்டான். இது முதல் விஷயம். ரெண்டு, இப்ப அவன் உடைச்சா கூட நான் கோவப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா, பல்பு உடைஞ்சா வேற பார்த்து நம்ம செஞ்சிடலாம். நாம எதுக்கு தகுதி இல்லைன்னு ஒரு மனுஷன் மனசு உடைஞ்சிட்டா அவன் அப்புறம் நம்மளால காப்பாற்ற முடியாது. எனக்கு பல்பு முக்கியம் இல்லை, மனுஷனோட மனசு முக்கியம். இதான வாழ்க்கை. பொருள்கள் நாம கையாளுகிற கருவி. எப்ப வேணாலும் பொருள் வாங்கிக்கலாம். நீங்க பொருள் ஒண்ணு உடைஞ்சு போச்சுன்னு பிள்ளைய அடிக்காதீங்க. இதை ஏன் உடைச்சேன்னு கேட்டு பிள்ளைய அடிக்காதீங்க. ஏன்னா மனசு உடைஞ்சு போயிடும் பிள்ளைங்களுக்கு. நீங்க அதுக்கு பொம்மைக்கார வாங்கி கொடுத்துருக்கீங்க, உடைச்சிருச்சா அடிக்காதீங்க, வேற பொம்மைக்கார வாங்கிக்கலாம். ஆனா நம்ம அப்பா மோசம் நம்மளை அடிக்கிறான்னு மனசு உடைஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மறுபடியும் அவனுக்கு அன்புள்ள அப்பாவா மாறவே முடியாது. அங்க ஒரு அஞ்சு வயசு பையன் கை தட்டுறான் பாருங்க, எப்படி தட்டுறான் பாருங்க. இந்த அந்த கருப்பு சட்டை அந்த பையனை கூப்பிடுறாங்க. இந்த கருப்பு சட்டை வட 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 கண்ணு வட. நீ ஏன்டா திரும்பி பாக்குற? நீ தான்டா வாடா வாடா வா. இருங்களேன், இப்ப அடுத்த அடுத்த காமெடி. அவனுக்கு ஜீவா பரிசு கொடுப்பாரு. அவர் தானே தலைவர். ஒரு புஸ்தகம் இல்ல, நீ இந்த புக்கு எனக்கு கொடுத்த புக்கு கொடுங்க. வாடா, கை தட்டுங்க அந்த பிள்ளைக்கு. எனக்கு என்ன சந்தோஷம், நம்ம அப்பாவை பத்தி நம்ம சொல்ல முடியாது. இந்த ஆளு மைக்கு வச்சு எல்லாரும் கேட்க முடியாது சொல்றான் பாரு. எதுக்கு சொல்ல வரேன் சார், ஒரு பொம்மை உடைஞ்சு போனா வேற வாங்கிக்கலாம் சார். பிள்ளையோட மனசு உடைஞ்சு போனா நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? பிள்ளைங்க ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ உருப்படவே மாட்டேன், எப்ப பார்த்தாலும் ஃபெயில் சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. டேய், நீ என்ன முயற்சி பண்ண போயிடுச்சு, அதனால என்ன தாராளமா நீ மறுபடியும் ட்ரை பண்ணு, நீ வந்து உன்னை பத்தி எனக்கு தெரியும் டே அப்படின்னு பாராட்டணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. உள்ளம் உடைமை உடைமை, திருவள்ளுவர் எழுதுறாரு, உள்ளம் உடைமை உடைமை. மனசு தானே எல்லா வெற்றிக்கும் காரணமா இருக்கு. அவனை வீக் ஆக்கிட்டோம்னா அப்புறம் என்ன ஆகுறது? சோ நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல நல்ல வாழ்க்கையை நோக்கி நாம மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகள்ல ஈடுபடணும். நம்மளை எப்படி மேல கொண்டு போகணும்.